Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாச அமாவாசை. 50 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளா நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல கல்லுப்புல இப்ப நான் சொல்ல போற பொருளை வச்சு கிளறிட்டு இதை யாருக்குமே தெரியாம உங்க பர்ஸ்ல அந்த பொருளை நீங்க வச்சாலே போதும். நிச்சயமா கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரம் நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு 2-3 சகோதரிகள் நல்ல ரிசல்ட் கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில எல்லாருமே பயன்படணுங்கிறதுக்காக திரும்பியும் இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு ஆடி மாச அமாவாசை. நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு ரவி புஷ்ய யோகம் இருக்கு. பூச நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் ரவி புஷ்ய யோகம். அமாவாசையும் ரவி புஷ்ய யோகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு 50 வருடங்களுக்கு பிறகு இப்பதான் நமக்கு இருக்கு. அதனால நமக்கு நாளைய நாள் ஒரே ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். அதனால நாளைய நாளை தவற விடாதீங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கு தலையை சுத்தி தூக்கி போட வேண்டிய ஒரு பொருளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நாம நினைச்ச காரியம் ஒரே நாள்ல நிறைவேறதுக்கு இந்த ஆடி அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல உங்க கையில இது இருந்தாலே போதும்னு சொல்லி ரெண்டாவது வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். நாளைய நாள்ல உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சா கூட நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை வைக்கிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணம், மண் அகல் விளக்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரே ஒரு துண்டு பட்டை தேவைப்படும். எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி தங்க நகை வாங்கணுங்கிறதுக்காகவும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை குருஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை குருஹோரை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, காலையில 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் நமக்கு இந்த குருஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு டைம்ல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. நாளைக்கு ஆடி மாசத்தோட அமாவாசையா இருக்கிறனால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க, படையல் போடுறவங்க அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எப்பயுமே அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கான வழிபாடுகளுக்கு தான் நாம முன்னுரிமை கொடுக்கணும். அந்த வகையில முன்னோர்கள் வழிபாடை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்க முன்னோர்களோட பரிபூரணமான அருளும் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு குறிப்பிட்ட நேரத்தையும் தவற விட்டுட்டவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டீங்கன்னா உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி 3 முறை நீங்க செய்யுங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க முன்னோர்கள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் சொல்லி அதற்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய டாலர் சிம்பலை 3 முறை வரைஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். யாருக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த பட்டையில இந்த டாலர் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்ப இந்த டாலர் சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பட்டைய உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி, அதாவது யாருக்காக இந்த வேண்டுதல் செய்யறீங்களோ அவங்கள தேடி பணம் வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க.
இதுக்கப்புறமா அந்த பட்டைய வச்சு கல்லுப்புல நீங்க கிளறுங்க. அதாவது வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா கல்லுப்புல பட்டைய வச்சு நீங்க சுத்திக்கிட்டே வாங்க. அதாவது நாம கிண்ணத்துல கல்லுப்ப வச்சிருக்கோம். டாலர் சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பட்டை துண்டை வச்சு அந்த கல்லுப்ப நீங்க கிளறணும். வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா அந்த கல்லுப்புல இந்த பட்டைய நீங்க சுத்திக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும்போது உங்க மனசுக்குள்ள பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு நிமிஷம் அப்படி இல்லைன்னா 2 நிமிஷத்துக்கு இதை நீங்க செஞ்சா கூட போதும். இதுக்கப்புறமா இந்த பட்டை துண்டை எடுத்து யாருக்கும் தெரியாம ரகசியமா பர்ஸ்ல நீங்க மறைச்சு வச்சிருங்க. அதாவது வெளி ஆட்களுக்கு நீங்க இந்த பட்டை வச்சிருக்கிறது தெரிய வேண்டாம். இந்த பரிகாரம் நீங்க கொஞ்சம் ரகசியமா தான் செய்யணும். ஒரு சில பரிகாரங்கள் ரகசியமா நாம செய்யும் போதுதான் நமக்கு அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம், ஆனா உங்க ஃபேமிலியை தாண்டி உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னு சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த பட்டை மத்தவங்க கண்ணுல படுற மாதிரியும் உங்க பர்ஸ்ல வைக்க வேண்டாம். இப்படி ஒரு பரிகாரம் இருக்குங்கிறத நீங்க சொல்லலாம், ஆனா நீங்க செய்ய போறீங்கிறத மட்டும் தான் சொல்லக்கூடாது. சரி, இப்போ அந்த பட்டைய பர்ஸ்ல நாம வச்சாச்சு. அடுத்ததா அந்த கல்லுப்பை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சிட்டு கால்படாத இடத்துல ஓரமா ஊத்தி விட்டுருங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த பட்டை அப்படியே உங்க பர்ஸ்ல இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு, அதாவது இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அடுத்த அமாவாசை அன்னைக்கு இந்த பட்டையை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.